அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். தலைவா, நீ என்றென்றும் முத்து, ஒவ்வொரு ரசிகனின் சொத்து. வேட்டையனோ வேற லெவல் கெத்து. வெளிவருவதோ அக்டோபர் பத்து. பத்தின் கூட்டுத்தொகை நம்பர் ஒன். திரையுலகில் மட்டுமல்ல, வசூலிலும் நீ நம்பர் ஒன். வேட்டையன் ரஜினி அவர்களின் ரசிகர்கள் மட்டுமல்ல, திரையரங்கு உரிமையாளர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது வேட்டையன். காரணம், முந்தைய படமான ஜெயிலர் கொடுத்த நம்பிக்கை. வசூல் வேட்டையில் பட்டையை கிளப்பியது ஜெயிலர். அதேபோல் வேட்டையனும் பட்டையை கிளப்பும் என்பது அனைவரின் அதீதமான நம்பிக்கை. ஆனால் ஜெயிலரின் களம் வேறு, வேட்டையனின் களம் வேறு. வேட்டையன் நீதி பற்றி சொல்கிற படம் மட்டுமின்றி அமிதாப் பச்சன், பகத் ஃபாசில் இப்படி மிகப்பெரிய நடிகர்களும் சேர்ந்து எதிர்பார்ப்பை எகிற விட்டிருக்கிறார்கள். பெயரளவில் மட்டுமல்ல, வசூலிலும் வேட்டையன்தான் என்பதை நிச்சயம் இந்த படம் நிரூபிக்கும். ஜெயிலரின் வெற்றிச்சூடு தணிவதற்குள் சூப்பர் ஸ்டார் அவர்களின் வேட்டையன். பொதுவாகவே தங்க மனசு கொண்ட சிங்கத்தின் சீறி பாய்ந்து வரும் வேட்டையன். தன் வழி தனி வழி என்று தனக்கென ஓர் வழியை உருவாக்கியவர் சூப்பர் ஸ்டார். சினிமாவை வெறித்தனமாக காதலித்து இன்று வரை வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கிறார். சொல்லப்போனால் சினிமாவோடு இரண்டர கலந்து விட்டவர். தமிழ் சினிமா வாழும் வரை தலைவனின் புகழ் அழியாமல் நிலைத்து நிற்கும். மனது இளமை என்றால் உடலும் இளமைதான். அதற்கு நீதான் எடுத்துக்காட்டு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.